ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய anmeega thagaval பார்த்தீங்க அப்படின்னா மதுரை சித்திரை திருவிழாவில் சிறப்பான நிகழ்ச்சியாக கொண்டாடப்படக்கூடிய மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தோட தேதி நேரம் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து பட்டாபிஷேகம், திக்விஜயம், தேரோட்டம், கொடியேற்றம் இது நேரம்லாம் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மதுரையில் வந்து சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா chithirai thiruvizha வெகு விமர்சையாக இந்த திருவிழா கொண்டாடப்படும். 15 நாட்கள் மதுரை ஊரே வந்து அப்படியே களை கட்டி இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான திருவிழான்னு பார்த்தோம் அப்படின்னா மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண நாளும் வைகை ஆற்றில் வந்து கள்ளழகர் இறங்குற நாளும் வெகு விமர்சையாக கொண்டாடுவோம். ஸோ அந்த திருவிழா ஆரம்பிக்கிற நாள் பார்த்தோம்.
முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா கொடியேற்றத்தோட துவங்கும் இந்த திருவிழா வந்து ஏப்ரல் 29 செவ்வாய்க்கிழமை அன்று கொடியேற்றத்தோட துவங்குது. நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 10:35 10:59க்குள்ள வந்து கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும். இரவு பார்த்தீங்க அப்படின்னா கற்பக விருஷம் மற்றும் சிம்ம வாகன உலா நடைபெறும். இந்த நிகழ்வுகள்லாம் எல்லாம் தொடர்ச்சியாக 15 நாட்கள் திருவிழாவை பற்றின டீட்டெயில் நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். அதை பார்க்கறதுனா பார்த்துக்காங்க. முக்கிய நிகழ்வுகளை மட்டும் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். மீனாட்சி பட்டாபிஷேகம் நிகழ்வு நடைபெறக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா மே 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறும். பட்டாபிஷேக நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரவு 7:35 7:59க்குள்ள நடைபெறும். அதன் பிறகு வெள்ளி சிம்ம வாகன உலா நடைபெறும், சிம்மாசன உலா நடைபெறும். மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் நாள் மே 7 புதன்கிழமை அன்று மீனாட்சி திக்விஜயம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து இந்திர விமான உலா நடைபெறும். மீனாட்சி திருக்கல்யாண நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நிகழ்வு. அந்த நிகழ்வு அன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கத்துல உள்ள பெண்கள், அதாவது தமிழகத்துல உள்ள நிறைய இடங்கள்ல உள்ள பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்களோட திருமாங்கல்ய கயிறை மாற்ற பழக்கம் இருக்கு. அதுக்கு வந்து நாள் கிழமை எதுவுமே பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நேரம் எதுவும் பார்க்க அவசியம் இல்லை. மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெற நேரத்துல நாமளும் டிவியில பார்த்துக்கிட்டே அந்த நிகழ்வு நடைபெற நேரத்துல நாமளும் திருமாங்கல்ய கயிறை வந்து நம்ம மாத்திக்கலாம். அத்தகைய சிறப்பான நிகழ்வு நடைபெறக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா மே 8 வியாழக்கிழமை வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறும். அன்றைய இரவு பார்த்தீங்க அப்படின்னா யானை வாகன உலா மற்றும் புஷ்ப பல்லக்கு நிகழ்ச்சி நடைபெறும். திருக்கல்யாண நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 8:35 8:59 வரைக்கும் திருமணம் நடைபெறும். அதற்குள்ள நேரத்துல நமக்கு திருமணம் முடிஞ்சிரும். அதே நேரத்துல நாமளும் வீட்டுல திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறக்கூடிய நேரத்துல திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கலாம்.
மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். திருத்தேர் உலா வருவாங்க சப்தவர்ண சப்பரத்துல. மே 9 வெள்ளிக்கிழமை அன்று இந்த நிகழ்வு நடைபெறும். அடுத்து வர வீடியோ பதிவில் கள்ளழகர் வந்து வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நேரம் பத்தின தகவலை பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.